அடியா இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்த வீல கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை. அவங்க எவையில் பொழப்பு தேடி எல்லா நாடி வந்தா பேரும் புகழும் வாங்கி தருவனாயா? அதே மாதிரி என்னை நம்பி வரையும் மலை போல் நம்பி வரணும். மலை போல் நம்பி வந்தா பனி போல் நீக்கி தருவேன். கடுகளவு குறைச்சி மதிப்பிட்டுட்டா நூறு தடவை வந்தாலே ஏடு தேடு பழிக்காதப்பா. அடியா ஓட்டி மகனே, இந்த ஆங்கார கருப்பனுக்கு காரியத்துக்கு கூட வந்து நிக்கிறியாயா? அதே மாதிரி இவ்வளவு தூரம் நீ கூட வந்து நின்னாலே உனக்கும் சில சோதனை போட்டு பார்த்தனப்பா. அந்த சோதனையில பாஸ் ஆவையா இல்ல மீற மாட்டியான்னு பார்த்தேன், விட்டு புடிச்சிட்டேன். இந்தாட்டியா ஒண்ணு பயப்பட வேண்டாம், உடாப்படியா புடிச்சுவா. ஆனா இந்த ஆங்கார கருப்ப தங்க வளத்தாலும் தரனப்பா, புரிஞ்சுதா? ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இந்த கருப்பை தான் சோதனைக்காரன் தெரியாதா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். நீ போட மாட்டேனப்பா சோதனை. சோதனையிலிருந்து மீட்டாச்சு, நல்லபடியா பேர் வாங்கி நடைக்கு நட படி படி பத்து பணம் மிச்சம் பண்ணி கொடுத்து இதே பட்டியில பேர் வாங்க வைக்கிறனப்பா. அதே மாதிரி ஒரு குறிப்பு போட்டுட்டு நிக்கிற, அந்த குறிப்பை சாதகம் பண்ணி கொடுத்துட்றேன். இது சத்தியமா.
ரொம்ப நன்றி.
அடியா ஆங்கார கருப்பங்கோட்டையில தாயி, நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல வந்து நிக்கிறியா ஐயா? இன்னைக்கு பட்டி விண்ணம்பட்டு நிக்குது, விண்ணம்பட்ட பட்டி இன்னைக்கு ஒண்ணு சேர்த்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். அந்த பாத்து கருப்பு நான் இருக்கிறேன், கை கூட்டி சேர்த்தி கொடுத்தா இனி பிரச்சனை இல்லாம பாத்துக்குவியா?
பார்த்துக்கிறேங்க சாமி.
ரெண்டு பேர் காரியத்தை கெடுக்கிறாங்க ஐயா, ஒண்ணு கலங்க வேண்டாம். அவங்கள விலக்கி விட்டு இந்த காங்கார கருப்பை நான் இருக்கிற தகிரி மனவு கோட்டையில கொண்டு வந்து நிறுத்தி பேர் வாங்கி போடலாமாயா?
கலங்க வேண்டாம் தாயி, இந்த பாத்து கருப்ப நான் இருக்கிறேன். எதிரிக்கு பாடம் கப்பு சுட்டு பட்டி ஒன்று சேர்த்துறேன், பத்திரம் வச்சுக்க. தலதேச தனி பார்த்தேன் தாய் போன வரணும் தாயே. அடியா கருப்ப நான் இருக்கிறேன் தகரிமான் இல்லே. காலம் மாறுது, கோலம் மாறுதாயா. எனக்கு மீறி அவன் வந்து சேர்ந்துருவா மந்திரத்துல, புரிஞ்சுதா தாயி? வாரிசு தலையுது, பால் பொக்குது, பட்டி பெருகுதாயா. போ வர்றப்போ தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ, எடுத்துக்கொள்ளப்பா. அடியா தாயி, நான் இருக்கிற தகுதிமான இல்ல, உன்ற கோட்டை காவலா வந்துட்டு உன்ற காரியத்தை முடிச்சு கொடுத்தனாயா. இல்லத்துக்குள்ள இருக்கிற அத்தனை தடுமாற்றத்தை மீட்டு கொடுத்து இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நிக்கிறனப்பா, ஒண்ணு பயப்பட வேண்டாம், காரியம் தாயம் போட்டு கொடுத்துற, புடிச்சுக்கோ. போ வரம்போ. அடியா நான் இருக்கிற தகுதிமான இல்ல, எனக்கு பால் வாத்து கொடுத்த உனக்கு நான் பால் வாக்கமா விட்டுருவனா?
சாமி. சரி சாமி. சரி சாமி.
ஒண்ணும் கலங்க வேண்டாம், தொழில் அமைதாயா, தொழிலை புடிச்சுக்கோ.
சரி சாமி.
அதே மாதிரி பொன்னாளுடைய மொண்டிக்கட்டை நீக்கிறனாயா பெத்த தாயாரு அடியானுக்கு கொஞ்சம் தொழில் முறையில மாற்ற கொஞ்சம் பொறுமையான இல்லை, புரிஞ்சதா?
சரி சாமி. சரி சாமி.
காரணத்தோட தான் அங்க உட்கார வச்சுக்கிறனப்பா, இல்ல அப்படின்னு இங்க மாத்திட்டு வந்துருவேன், ஒரு சிக்கல் வந்துரு, அதனால அங்க உட்கார வச்சுக்கிறேன், நானே மாத்தி தரேன், போதுமா?
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. ஆ சரி சாமி.
போ வரும்போ. தாயி, நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று அக்னி கையிலேத்தி நிக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க என் பட்டியல் வந்து நிக்கிறியாயா. இந்த வட்டி அத்தனைக்கு இருளுமங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி இன்னைக்கு வட்டி அத்தனைக்கு தலை தலை வெட்டுறாங்கப்பா. என் பட்டியல வந்து நின்ன காலத்துல உனக்கு பேர் வாங்கி கொடுத்தேன், பேர் வாங்கி கொடுத்தோன்னே என்னை மறந்துட்டேன், அதனால நானும் வந்துட்டேனாயா. என்ன பண்றது, அப்பப்ப வந்து என்னை கையேந்தோணுமா இல்லையா, கையேந்தோணுமா இல்லையா? நான் காசு பணமா கேட்கிறேன், என் பட்டியல வந்து கையேந்திட்டு போனா போது ஆயிரம் ஜெய்பனையா இருந்தாலும் சரி, ஆயிரம் மொண்டிக்கட்டா இருந்தாலும் எடுத்து பந்தாடிடுவனாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். உன்னை தலையவே கூடாதுன்னு சொல்லி தலையை தலையை வெட்டுறாங்க ஐயா. உஷாரா நில்லு, இல்ல அப்படின்னா வேற மாதிரி ஆகி போயிரு. என்னை அப்பப்போ வந்து கையேந்திட்டு போ, கவலைப்பட வேண்டாம். ஒரு மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து கையேந்திட்டு போ. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு வந்து முறை செலுத்து. உங்க வீட்டுல இருந்து ஒரு துளி உப்பு மஞ்சத்தூளில கட்டி எங்க வீட்டுல இருந்து எடுத்து வரணும். எடுத்து மஞ்சத்தூளை கட்டி கொண்டு வந்து சேர்த்தாயா, உப்பு பொரியிற மாதிரி பொறி வச்சிடுறேன், எதிரியில பந்தாடி காமிக்கிறனாயா. மற்ற சொத்து சொகம் அத்தனைக்குமே ஏன் உடைக்க வேண்டியதில்லை, எல்லாம் உனக்கு என்ன பண்ணணுமோ பண்ணி தந்துடுறேன், போதுமா? இதை பத்திரமா வச்சுக்கோ. வாதாயி தொழிலை பெருக்கிறபடி. அடியா தொழில் இன்னைக்கு கைகுட்டி குடுன்னு வந்து கேட்டு நிக்கிறியாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இது காரண காரியத்தோட தான் காரியத்தை நடத்தி இருக்கேன்னாயா. இனியாவது உஷாரா போல, புரிஞ்சுதா? அவன் பச்சி இவன் பச்சி கேட்க வேண்டாம். இந்த கருப்பை நான் இருக்கிற தயாரா நெல்லு தொழில் புது தொழில் வருதாயா, இதையும் மீட்டு கொடுப்பேன், புரிஞ்சுதா? பாடம் கப்பு சுட்டு இதையும் மீட்டு கொடுத்து இதே வட்டியிலுடைய கோடீஸ்ல கோடி கணக்கா கையில பிறங்கிற மாதிரி நீ எப்படி முதல்ல அரண்மனையில உட்கார்ந்துருந்தியோ அதே அரண்மனை அமைக்கல அப்படின்னா இந்த பாத்து கருப்பனை பொய்ச்சாமி நினைச்சுக்கோ, புரிஞ்சுதா? இந்த அப்படி போ வரம்போ. அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து அழுது புலம்பி ஆறா பெருகி வந்து நிக்கிறியே உண்டா இல்லையா? இன்னைக்கு இல்லமும் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு, தொழில் முறையும் தடுமாறி போச்சு. பட்டி இன்னைக்கு மின்னம்பட்டு இன்னைக்கு முடங்கி நிக்குதாயா? சொத்து பிரச்சனை, சுக பிரச்சனை, மொத்தத்துல இன்னைக்கு அத்தனையுமே படுகளம் சாஞ்சு போச்சு. இந்த படுகளத்தை மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டு நிக்கிறியாயா? காலை சுத்துற பாம்பு கொத்தி வேடிக்கை பார்த்து இன்னைக்கு மூணாண்டு காலத்துக்கு மேலாகுதாய்யா. ஒன்னும் பயப்பட வேண்டாம். கட்டை உடைச்சு இன்னைக்கு உடைக்கிறேன்னப்பா, இன்னைக்கு உடைச்சு உன்ற பட்டிக்கு பேர் வாங்கி அந்த பூமி பிரச்சனையை முடிச்சு கொடுத்துட்றேன். என்னை உடாப்படியா புடிச்சிட்டா அப்படின்ட்டா ஆளாமரம் தலையமா தலையை வச்சு பக்கத்துக்கு பக்கத்து அல்லவாத கொடுக்குறம்போ போ வரம்போ. இருதாய் வா வா வா. கூட்டுப்பட்டா ஒண்ணு, தனிப்பட்டா ஒண்ணு, எடுத்து வீசிருப்போம். ம், எடுத்த பக்கமே வீசப்பா. தாயே ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு நோவு நொடிக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்குதாயா? இன்னைக்கு பட்டி இன்னைக்கு மொண்டிக்கட்டுல போட்டு நிக்குது. இதுல இருந்து மீட்டு குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? இது மந்திரமா மாயமா நல்லா ஒண்ணு நினைக்க வேண்டாமாயா? இது உடம்பு தொந்தரவு தான், புரிஞ்சுதா? இதுல மந்திரம் பண்ணி போட்டாங்க, மாயம் பண்ணி போட்டாங்கன்னு எல்லாம் சில பேர் சொன்னதை போட்டு குழப்பிட்டு நிக்க வேண்டாம். அது வந்துருச்சு இது வந்துருச்சுன்னு இது உடம்பு தொந்தரவு, ஒண்ணு கலங்க வேண்டாம். கால் பிரச்சனையாயா இல்லையா? இதை மீட்டு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. என் பட்டிக்கு வந்து நில்லாயா. மூணு அமாவாசை, மூணு அமாவாசையில முத்து போட்டு நடத்தி கொடுத்தேன் போதுமா? உன்னை தேசி தண்ணி பார்த்துரு, உன்னை அறுத்து ரசம் போட்டு குடிச்சிரு, ஒண்ணு இல்லத்துல வச்சிருவாங்க. தாயே ஆங்கார கருப்பு கோட்டையில வந்து இந்த நான் எப்படி இந்த எல்லையில நிக்கிறேனோ கத்தி மூணமா நிக்கிற மாதிரி உன்ற பட்டி இன்னைக்கு கத்தி மூணமா நிக்கிறதா. தஞ்சாவூர் கோட்டிமாக இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து என் பட்டியல் நிக்கிறியாயா? மரபொருளா பேசிட்டா உடச்சு பேசிட்டா. தாயே உன்ற பட்டி இன்னைக்கு விண்ணப்பட்டு நிக்குதாயா? இன்னைக்கு மாடு ஒரு பக்கம் கண்ணொரு பக்கமா தெச மாதிரி நிக்குதாயா? மாடு தெச மாதிரி போகுதாயா? இந்த தெச மாதிரி போற மாட்டை இன்னைக்கு கட்டால கொண்டு போட்டு என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு சொல்லி என் பட்டியில வந்து அழுது புலம்பி ஆறா பெருகி நிக்கிறியாயா? உள்ள அக்னியா முழங்குது. நீயும் எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு, எத்தனை பக்கம் போய் அந்த காரியத்தை கை கூட்ட முடியல. கடை கூட்ட இந்த கருப்பனை நம்பி வந்து என்னை நம்பி வந்து நிக்கிறியாயா? ஒன்னும் பயப்பட வேண்டாமாயா. அடியானுடைய வகுத்துல மருந்து இருக்குது தாயி, அந்த மருந்து எடுக்க வேண்டியது என் பொறுப்பு. இதுக்காக காசு பணத்தை எல்லாம் போய் சொல்லி அவங்ககிட்டையும் சொல்ல வேண்டாமாயா. நானே எடுத்து வெளியே வீசுறனாயா. உன்ற பட்டி பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு இதே பட்டியில வாழ வச்சு கொடுத்த தாயி இது சக்தி புரியுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம் தாயி. இன்னையிலிருந்து மாற்றத்துக்கு கொடுப்ப நீ கொஞ்சம் பொறுமையா நிற்கும்.
சரிங்க சாமி.
புரிஞ்சுதா? அந்த அப்படி பூனைக்கு மணி கட்டுறதாரு அப்படின்னு நினைச்சிட்டு நிக்கிற, நாமளே கட்டி போடலாம். புரிஞ்சுதா?
சரிங்க சாமி.
தாயி புருஷன் பொண்டாட்டிக்குள்ளார இருந்தாலும் பார்க்க வேண்டாமாய்யா.
சரிங்க.
காரணத்தை நான் காமிக்கிறேன், காரியத்தை நீ நடத்து.
சரிங்க. சரிங்க.
போக தாயே ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து அடியானுக்கு இன்னைக்கு எல்லாம் நோவு நொடியா நிக்குது. என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நிக்கிறியாயா. மருத்துவத்தை பார்த்தாச்சு, நல்லது பண்ணி கொடுத்தனாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம். அதே மாதிரி இன்னொரு கண்ணு உடைச்சு பேசுறதா மறைச்சு பேசுறதா. இன்னைக்கு ஒரு வைத்தியத்துக்கு போலாம் அப்படின்னு கேட்டுட்டு நிக்கிறியாயா. அந்த வைத்தியத்துக்கு போனா நல்லதாகுமா அப்படின்னு கேட்டுட்டு நிக்கிறியாயா. போ, முதல் தடுங்களாக தடுங்களாக தடுங்களானாலும் அந்த காரியத்தை நல்லது பண்ணி கொடுத்தார மருத்துவத்தை பாரு.
ஒரு வாரம் வந்து.
தாயே இந்த பாத்து கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி நிக்கிறாயா, முடக்கி போட்டாங்காயா. பட்டி நான் எப்படி இதே கத்தி மோனமா நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிற பாத்தியா, இதே மாதிரி உன்ற பட்டி பூத்துக்குள்ள நந்தவனமா இருந்தது, இன்னைக்கு புல்லும் போதரமா முடிச்சு போச்சாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம். அடியானுக்கும் நோவு நொடி, உனக்கும் நோவு நொடி, இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்ல. தொழிலு இன்னைக்கு பத்து பணம் வரவில்லாத நிக்குதாயா. ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டம், இன்னை அத்தனையுமே முடங்கி நிக்குதாயா. காலை சுத்துற பாம்பு கொத்தி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாயி. புரிஞ்சுதா புரியலையா? நீ எங்க போய் அந்த கட்டை உடைக்க முடியாம கடைக்குள்ள என்னை நம்பி வந்து நிக்கிறியாயா. இன்னைக்கு கட்டை உடைச்சு போடுற, இன்னைக்கு சொப்பனத்துல வர்றனாயா, இதே பந்தத்தோட வந்து உள்ள விளையாண்டுட்டு வருவேன். நானுக்கு அந்த தகிரிமான இல்லை, கலங்காத, எடுத்து வீசுறனாயா. உன்ற கண்ணுக்கு முன்னாடி வந்து உழுகு, எடுத்து நெருப்புல போட்டேரி குடி, காசு பணத்தை செலவு பண்ணி போடாத, என்னை நம்பி நில்லு. புரிஞ்சுதா? ம். ஏடா அடியா போட்டிமாக இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி இன்னைக்கு என் பட்டியல் வந்து நின்னையாயா.
சாமி.
இன்னைக்கு தொழில் முறையிலும் சரி, சிக்கல் இல்லத்திலையும் சரி, இன்னைக்கு எல்லாம் படுகளை சாஞ்சு போச்சு.
ஆமாங்க சாமி.
அந்த படுகளத்தை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நின்னையாயா.
ஆமாங்க சாமி.
படுகளத்தை மீட்டாச்சு, தொழிலை பெருக்கியாச்சு.
சரிங்க சரிங்க
புரிஞ்சுதா? இன்னைக்கு தொழில் முறைக்கும் இன்னி ஆளுகளையும் கொண்டு வந்து விட்டலாம். தகுதிமா நில்லு, எல்லாரும் பங்கமெல்லாம் பேர் வாங்கி போடலாம்.
சரிங்க சாமி.
இது ஒன்றைய ஏடு, அடியானுடைய ஏடு.
சரி.
ஒரு காரியத்தை ஒண்ணு நினைச்சு வந்து என் பட்டியல் நின்றுட்டு இருக்கிறியா? ரெண்டு பேரும் சேர்ந்து நான் உத்தரவு பிரகாரம் சொன்னா செஞ்சிருவியா?
செஞ்சிடறேங்க சாமி, செஞ்சிடறேங்க சாமி.
ஒரு பக்கம் இருந்து எதிர்பார்த்த பக்கம் முப்பது லட்சம் வருது
சரிங்க சாமி.
வருது. அது எங்க கொண்டு போய் கொட்டுறது, எந்த பக்கம் போடுறது, யாரை நம்பி கொடுக்கறது அப்படின்னு கேட்டுட்டு என் பட்டியல அழுது புலம்பி ஆறா பெருகி என்னை நம்பி வந்து நிக்குது.
ஆமாங்க சாமி.
உண்டா இல்லையா?
ஆமாங்க சாமி.
வேண்டாம், எனக்கு வாங்கி பூமி மேல போடு.
சரிங்க சாமி.
புரிஞ்சுதா? பூமி மேல போடு, அது ஒண்ணுக்கு ஒன்பதா பெருக்கி தர்ற.
சரிங்க.
என்ன ஒண்ணு கலங்க வேண்டாம்.
சரிங்க சாமி.
இந்த பாத்து கருப்ப கோட்டைக்கு வந்து நிக்கிறனாயா, பூமியில போடு, அது ஒட்டுக்கு ரெட்டியா ஆதாயத்தை பெருக்கி கொடுத்தனாயா.
சரிங்க.
எனக்கு ஒண்ணு பயப்பட வேண்டாம். கோட்டைக்கு கொடி நாட்டி தந்துடுறேன். இந்த புடிச்சுக்கோ, இந்த பத்திரம் வச்சுக்கப்பா, பயப்படாது போ. இந்த தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ, கூட வந்து நிக்கிற போ, வரம்போ.
தாயே கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார கண்ணு ஒண்ணு கை கடங்காத போய்கிட்டு இருக்குது. அடங்காது போற கண்ணை இன்னைக்கு அடக்கி கொடுத்து என் பட்டியல வாழ வச்சு நீ நினைச்சபடியே சாதிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம் தாயி. மலையை தோண்டி எலி பிடிக்க சொல்ற, புடிச்சு போடலாம். புரிஞ்சுதா? நீயும் பல பக்கம் போயிட்டு வந்தாச்சு, காரியத்தை நடத்த முடியல. கடக்கூர்ல நீ நம்பி வந்து நிக்குது. இந்த கோட்டையில வந்து நிக்கிறனாயா ஒண்ணும் பயப்பட வேண்டாம். காரணம் வேற, காரணத்தை மாத்தி நீ நினைச்சபடியே சாதிச்சு கொடுத்தனாயா முயற்சி பண்ணி முடிச்சு கொடுத்தா போதுமா? ம் ஐயா தாயி ஆங்கார கருப்ப கோட்டையில வந்து இன்னைக்கு தொழில் முறைக்கும் சரி இல்லத்திலும் சரி இன்னைக்கு பத்து பணத்துக்கு வளைச்சல் இல்ல. தொழில் முறையும் சின்ன பண்ணப்பட்டு போச்சாயா? என்ற வட்டிக்கு வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் மன தெளிவு கொடுத்துருக்குறேன். புரிஞ்சுதா? ஒரு கூட சுண்ணாம்பு ஒரே வாயில திங்க முடியுமா? திங்க முடியாதுல்ல. கொஞ்சம் கொஞ்சமா தின்னு போடலாம். புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. மாற்றத்தை கொடுத்தாச்சு, தொழில கை விட்டுறலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அந்த இடத்த விட்டுறலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறியாயா? அதெல்லாம் விட வேண்டாம். புரிஞ்சுதா? அதே இடத்துல தொழில ஆரம்பிச்சு பேர் வாங்கி அதே இடத்துல ஜே ஜேன்னு வாழ வச்சு தரனாயா. இது சத்திய வாக்கு. புரிஞ்சுதா? ஆதாயத்துக்கு வழி பண்ற சொல்லிட்டேன். ஆதாயத்துக்கு வழி பண்ற, துணிஞ்சு நடத்து, கூடவே வர்றோம். புரிஞ்சுதா? இது நீ பத்திரமா வச்சுக்க. இந்தா கூப்பிடான்னு திருடன ஏடா அங்க அப்படி போறேனா? இந்தடா தலைதேசி தண்ணி வரே போ வரம்போ. அடியா நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி நிக்க அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க என் பட்டியல் வந்து நிக்குதுடா. இந்த மாலை வேணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இந்த இல்லையா மாலை முழுசா போட்டாங்க, ரெண்டா துண்டு பட்டு வந்து நிக்குது பாத்தியா? என் பாத்துல போட்டது முழு மாலையா போட்டாங்க, ரெண்டா துண்டு பட்டு வந்து நிக்குது. புரிஞ்சுதா புரியலையா? இது வரைக்கும் காரியம் ஆயிருந்துன்னா துண்டாயி போயிடும். புரிஞ்சுதா? நீ கும்பிடுற தேவாதி உன்ற குல தேவாதி கூட நிக்குது, பயப்படாத, எடுத்து கும்பிடு. அதே மாதிரி இப்ப கல்யாண காரியத்துக்கு என் பட்டியல வந்து நிக்கிற உண்டா இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா. ஆயிரம் காரணம் இருந்தாலும் சரி, ஆயிரம் கிரகச்சாரம் இருந்தாலும் சரி, எல்லளவு பங்கும் இல்லாம எல்லாம் தள்ளி விட்டு போட்டு உனக்கு அமைப்பு அமைச்சு கொடுக்க வேண்டியது எம்பொறுப்பாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். கண்டதையும் போட்டு உழப்பிட்டு நிக்காத, தேடி வருது. நீயா அலைய வேண்டியதில்லை, தேடி வருது. ஜாதகம் எல்லாம் பாப்பியா இல்ல நீ நம்பி நிப்பியா? நீ நம்பி நில்லு, போட்டி போகணும், பேர் வாங்கி கொடுத்தனாயா காரியத்தை முடிச்சு கொடுத்துட்றேன். சேஜியான்னு இதே பட்டியல சோடி கலசமா நிறுத்தி காமிக்கிறனாயா. இந்த உனக்கு வச்சுக்கோ.
போ வரும்போ. அடியா பத்து பணம் வரவில்லை, தொழில் முறை அத்தனை இன்னைக்கு ஸ்தம்பிச்சு நிக்குது, கொடுத்த பணமும் வரமாட்டேங்குது, இல்லத்துக்குள்ளார நிம்மதி இல்லை, இதுக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து பட்டியல் நிக்கிறியாயா? கொடுத்த பணத்தை ஏமாத்தோடு திட்டம் போட்டு நடக்குது. ஒன்னும் பயப்பட வேண்டாம், புடிச்சு வாங்கி போடலாம் கம்முனரு. நான் வாங்கி கொடுக்க வேண்டியது எம் பொறுப்பு, கொஞ்சத்துக்கு கொஞ்சம் மீட்டு போடலாமாய்யா? புரிஞ்சுதா? மொத்தமா கேட்காத, கொஞ்சம் கொஞ்சமா மூணு தவணையில் வாங்கி கொடுத்துறனாயா. அது போக இல்லத்துக்குள்ள ஒரு தொழில் முறைக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்கிறியா? நடத்தப்பா, கூட வந்து நிக்கிற எல்லாரும் பங்கம்லாம் பத்து பணத்துக்கு உத்தரவு போட்டு தந்துடுற, உன்ற தொழிலையும் பெருக்கிற, எதிர்பார்த்த காரியம் அத்தனையும் அள்ளி தேடுகிற மொத்த தொழிலுக்கு கை கொடுக்குற, உஷாரா புடிச்சுக்கணும். போ வர்றம்போ. ஒரு தேவாதியோத்தனை என் பங்காளிய அஞ்சு பேர் உட்காந்துருக்கிற கருப்பனை கும்பிட்டியா அஞ்சு மணி இப்ப கூப்பிடுறேன். யா அஞ்சு மணி இப்ப உட்காந்துருக்கிற கும்பிட்டுட்டு இருந்தியா?
ஆமாங்க சார்.
கும்பிடுறியா?
போயிட்டு தான் இருக்கிறேங்க சாமி.
ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறானா?
ஆமாங்க சாமி.
சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டு. அதை விட்டு போற இந்த கருப்பு கிட்ட வந்திருக்கிற கருப்புனையும் அதே மாதிரி விட்டுருவியா?
இப்படி விட மாட்டேங்க சாமி.
அதே மாதிரி அந்த மினி பஞ்சம் கருப்ப புரியுதா? சைவா நான் உதரத்துல முழுகிறவன், அவன் சக்கரை பொங்கல்ல முழுகினவன் உண்டா இல்லையா? ஓட்டி மகன அவனை போய் அந்த ஆலயத்துக்கு பக்கத்துல ஒரு ஆலாமரமா முளைச்சு நிக்கிறப்பா, உண்டா இல்லையா? உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. அந்த தேவாதியை கை விடாத, கை தொட்டு கும்பிட்டுட்டு வா, புரிஞ்சுதா? நானும் கூட வந்து நின்று உன்ற காரியத்தை முடிச்சு கொடுத்தனாயா. இது சத்திய வாக்கு, கூடி சீக்கிரம் எதிர்பார்ப்போம். அடியா ஓட்டி மகன, நான் எப்படி இந்த கத்தி முனமேல் நின்று இந்த அக்னி கையிலேந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிறப்பா. இன்னைக்கு விண்ணப்பட்டு நிக்குது, விண்ணப்பட்ட பட்டியல் இன்னைக்கு பேர் வாங்கி குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாங்க ஆமாங்க
உண்டா இல்லையா? போகாத தேவாதியில போகாத மருத்துவம் இல்ல. இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் எத்தனையோ பக்கம் வந்து பொன்னால நல்லது பண்ண முடியாம நடையோட்ட முடியாம என் பட்டியல வந்து நின்று காப்பாத்தி குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாங்க ஆமாங்க
உன்ற குல குழந்தை உண்டா இல்லையா?
ஆமாங்க ஆமாங்க
போன நேரத்துல சொல்றது உனக்கு புரிஞ்சுதா புரியலையா?
புரிஞ்சுது.
பாதி புரிஞ்சுது பாதி புரியல, புரிஞ்சுதா?
ஆ
ஒன்னும் பயப்பட வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போற. போன வாரம் வந்து கையேந்தினேன், ஒன்னா சோறு திங்க மாட்டேங்குதா, என்னமோ ஆகி போயிட மாட்டேங்குது, ஏதோ ஆகி போயிட மாட்டேங்குது, நடக்கவும் முடியல அப்படின்னு வந்து கேட்டு கேட்டுட்டு நின்னையா?
ஆமாங்க
இப்ப சோறு திங்கிறாளா?
ஆமாங்க சாமி.
கருப்பங்கோட்டைக்கு வந்து போனதுக்கு அப்புறம் இப்ப சோறு திங்கிறா, புரிஞ்சுதா?
ஆமாங்க ஆமாங்க.
ஒன்னும் பயப்பட வேண்டாம், மாற்றத்தை நான் கொடுப்பேன், புரியுதா?
சரிங்க சரிங்க
மாற்றத்தை நான் கொடுப்பேன். இதே பட்டியல நடையோட்டி தர்றேன்னு சத்தியவாக்கு.
சரிங்க
என்னை உடா புடியா புடிச்சு வரணும்.
சரிங்க
புடிச்சு வந்துட்டு அப்படின்னா ஆலாமரம் தலைவர் மாதிரி தலைய வச்சு இந்த தங்கத்தை இதே பட்டியல நடையோட்டி காமிக்கிறேன் ஐயா.
சரிங்க.
இது சத்தியமா லட்சக்கணக்கா செலவு பண்ணியாச்சு.
ஆமாங்க.
புரிஞ்சுதா?
ஆமாங்க.
மருத்துவத்துக்கு போய் எதுவுமே நல்லது பண்ணல, லட்சக்கணக்கா செலவு பண்ணி இன்னைக்கு கடைக்கூர்ல என்னை நம்பி வந்து நின்று இன்னொரு மருத்துவம் போலாமா வேண்டாமா அப்படின்னு மருத்துவமே வேண்டாங்கிற.
ஆமாங்க. சரிங்க.
புரிஞ்சுதா? காசு பணத்தை கொண்டு போய் செலவு பண்ணாதே. இந்த கருப்பை நான் இருக்கிறேன், நான் மருத்துவத்தை குறை சொல்லலையப்பா.
சரிங்க. சரிங்க.
மருத்துவம் இல்லை என்ன ஒண்ணுமே இல்லை. புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். இது காரணம் வேற. ஒரு தேவாதிக்கு முறப்பாடோடு பாக்கி நிக்குதா?
சரி.
ஒரு தெய்வத்துக்கு முறப்பாடு ஒண்ணு பாக்கி நிக்குது.
சரிங்கப்பா.
பெண் தெய்வத்துக்கு, காளியாய்க்கு.
சரி. சரி.
புரிஞ்சுதா?
சரி.
சூளம் ஏந்தி நிக்கிறா, காரணம் இருக்குது.
சரிங்க. சரி.
யோசனை பண்ணி பாரு.
சரிங்க.
புரிஞ்சுதா?
சரிங்க.
அந்த குறை ஒண்ணு தீர்த்தே ஆகணும், தீர்த்தே ஆகணும்.
சரிங்க.
யோசனை பண்ணி பாடுறா அடியா. இது கும்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது.
சரிங்க.
புரிஞ்சுதா?
சரி.
அதை செஞ்சு போடு, ஒன்னும் பயப்பட வேண்டாம். செய்யல அப்படின்னா அடுத்த வாரம் வா, நான் சொல்றேன். இல்ல அப்படின்னா கும்பிட்டு உன்னை சொப்பனத்துல வந்து அவளை கூட்டிட்டு வர்றேன்.
சரிங்க. சரிங்க.
என்ன
சரி.
ஆயால கூட்டிட்டு வர்றேங்கிற, கூட்டிட்டு வந்து எங்க எங்க எங்கடன்னு சொல்றேன்.
சரிங்க. அது சரிங்க.
புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
சரிங்க.
இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் மாத்தத்தை கொடுத்தேன்.
சரிங்க.
புரிஞ்சுதா?
சரிங்க.
கருப்பங்கோட்டையில கொடி நாட்டி போடலவா. பத்திரம் வச்சுக்கிருந்தா இந்த அடியானுங்கிட்ட கேட்டு, இந்திரா இது எப்படி தண்ணி வாக்கணும்னு கேட்டுக்கா. இந்தா போ, கூட வந்து நிக்கிறோம் போ. இந்தா தினம் கொஞ்சம் தினம் கொஞ்சம் துளி துளியா துளி துளியா ஒரு நாளுக்கு நாக்குல தடவி போ. இதுதான் மருந்து. போ வரணும்.